Hi ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக நினைக்கிறேன்.
எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோம். எதுக்குன்னா உங்களுக்கே தெரியும், நாங்கள் வந்து குவைத்துலேருந்து இந்தியாவுக்கு வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா குவைத்திலேயே நிறைய ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணி எல்லாமே பார்த்தீங்கன்னா செட்டில் பண்ணிட்டு தான் இங்கே வந்தோம். இங்கே வந்துட்டு நாங்கள் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பெரிய பர்ச்சேஸான கார் வந்து வாங்கினோம். அதில் கமெண்ட்ஸ்லேயே அந்த வீடியோவில் போட்டிருந்தீங்க,
இவ்வளோ அமௌண்ட்டா, எதுக்கு இஎம்ஐல வாங்குறீங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் போட்டிருந்தாங்க.
இஎம்ஐ அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம லைஃப்குள்ளே வந்ததுக்கப்புறம் நம்மளால அடுத்த ஸ்டெப்பை நம்ம யோசிக்கவே முடியாது. அடுத்து நம்ம ஏதாவது ஒரு பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறோமோ இல்லை வேற ஏதாவது ஒரு அசெட் வாங்குறோமோ, அது வந்து முன்ன இஎம்ஐ இல்லாத டைம்ல இருந்த மாதிரி இஎம்ஐக்கு அப்புறம் இருக்காது. அது நாங்களே வந்து கொஞ்சம் இப்போ இங்கே வந்து டேக்ஸ் பேயபிளாக ஆன அப்புறம் எங்களோட லைஃப்ல டேக்ஸுக்கு எவ்வளோ போகுது, இஎம்ஐக்கு எவ்வளோ போகுதுன்ற போது அதுக்கப்புறம் ஃபியூச்சரை பற்றி நம்ம யோசிச்சோன்னா ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னும் போது
ஒரு ஒரு கமிட்மெண்ட் இருந்தால் தான் நமக்கு தான் அந்த நெக்ஸ்ட் ஸ்டேஜ் போயிட்டே இருக்க முடியும். சரிங்களா?
எஸ் கரெக்ட்.
நம்ம தனியாக எடுத்து ஒரு சேவிங்ஸ் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் வைக்க மாட்டோம். இந்த இஎம்ஐ ஒருத்தர் கமிட்மெண்ட்ல இருந்தோம்னு கண்டிப்பாக முப்பதாயிரம் பே பண்ணுவோம் நம்ம. ஸோ
அதனால அந்த ஒரு லாக்ல நாங்கள் போயிட்டதுனால இப்போ வந்து ஒரு அடுத்த ஸ்டெப் லைஃப்ல போகணும், ஒரு புதுசாக ஒரு முயற்சி எடுக்கணும், ஒரு அசெட் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம்னா நம்ம பேங்க் லாக்கர்ல தூங்கிட்டு இருக்கிற நம்ம ஜுவல்ஸை தட்டி எழுப்பி, நீ எதுக்கு சும்மா தூங்கிட்டு இருக்கிற, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அதை கூட்டிக்கிட்டு நம்ம ஒரு இடத்துக்கு போக போறோம். ஆக்சுவலி நிறைய வந்து கிரவுண்ட் ஒர்க் பண்ணோம். ஜுவல்லரி ஷாப்ல போயிட்டு அதை வந்து ரீசேல் பண்ணி அவங்க எத்தனை பர்சன்டேஜ் கம்மி பண்ணி எடுக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். அது நமக்கு ஒர்க் அவுட் ஆகலை, நமக்கு ப்ராஃபிட்டும் கிடையாது. அதனால after so much of ground work இந்த ஒரு இடத்துக்கு போக போறோம். என்ன இடம்,
அதை அங்கே போய் நாங்கள் ரிவீல் பண்ணுவோம். சரிங்களா?
வாங்க வீடியோ. நாம வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். நம்ம வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா Max Gold. அங்கே தான் வந்து நம்மளுடைய ஜுவல்ஸை வந்து சேல் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது இந்த பில்டிங்கில். வாங்க அங்கே போயிட்டு என்னென்ன டவுட்ஸ் இருக்குது, எவ்வளோ காசுக்கு அவங்க எடுத்துக்கிறாங்க, எல்லா டீட்டெயில்ஸும் எல்லா டவுட்ஸும் லைக் உங்களுக்கு இருக்கிற எல்லா டவுட்ஸும் உங்கள் சார்பாக நான் போய் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வரேன். வாங்க போகலாம். ஸோ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மேட்சிங்காக பிளாக் அண்ட் பிளாக்ல வந்திருக்கோம். கரெக்டாக இருக்கா? Black and black. சரி வாங்க, வந்தாச்சு, உள்ளே போவோம். படிக்கட்டு ஏரியா நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டோம். லிஃப்ட்டும் இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், இதான் வந்து என்ட்ரன்ஸ். வாங்க உள்ளே போகலாம். வணக்கங்க. கோல்டு சேல் பண்ணோம், ஸோ அதுக்காக தான் வந்திருக்கோம். இங்கே எப்படி ந நல்ல ப்ரைஸுக்கு எடுத்துப்பீங்கல்ல?
எடுத்துப்போம், மார்க்கெட் ரேட் எடுத்துப்போம்.
பாருங்கள், பார்த்துட்டு கொஞ்சம் பெஸ்ட் ப்ரைஸாக கொடுங்க.
கண்டிப்பாக.
எப்படிங்க ப்ராசஸ் எல்லாம்?
இது ஜுவல் கொடுத்தீங்கன்னா பியூரிட்டி செக் பண்ணுவோம் மேடம். மிஷின் இருக்குது நம்மக்கிட்ட. பியூரிட்டி செக் பண்ணிவிட்டு வெயிட் போட்டுட்டு அந்த வெயிட்டுக்கு பியூரிட்டிக்கு தான் மார்க்கெட் ரேட் எடுத்துப்போம்.
ஓகே சரிங்க.
சரிங்களா?
Of echoing walls, love divine, we sing thy praise. In your light, our spirits raise. Echoes The ancient hymns glow within the sacred rooms. Candlelight and stars above
Weight பார்த்துக்கோங்க. சரிங்களா?
ஓகேங்க. ஓகே, சரி.
பியூரிட்டி மட்டும் செக் பண்ணிக்கலாம். சரிங்களா?
In the grace we come to know, mystic voices call our name. In this love, we're all the same. Heavenly grace softly falls.
Check பண்ணிட்டீங்களா எல்லாம்?
செக் பண்ணிட்டேன் மேடம்.
பியூரிட்டி நல்லா இருக்குங்களா?
எல்லாமே நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு தான்.
ஆமாங்க, ஆமாம்.
எல்லாமே நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு தான்.
எனக்கு ஒரு டவுட்டு, நைன் ஒன் சிக்ஸ் மட்டும் தான் எடுப்பீங்களா சார்?
சொல்லுங்கள்.
எது வேணால் பியூரிட்டிஸும் எடுப்பீங்களா?
எல்லா கோல்டும் எடுத்துப்போம். Nine one six, normal, eighteen carat எல்லா கோல்டும் எடுத்துப்போம்.
ஓகே, எப்போனா eighteen carat twenty two twenty four அந்த மாதிரி எடுத்துப்பீங்க.
ஓகே, இப்போ நான்
எல்லா எல்லா கோல்டும் எடுத்துப்போம்.
இன்கேஸ் நான் வெளிநாட்டில் வாங்கியிருக்கிறேன், அது கூட எடுத்துக்கலாங்களா? எடுத்துப்பீங்களா?
எடுத்துக்கலாம், எல்லா கோல்டும் எடுத்துக்கலாம்.
அதுக்கு ஏதாவது பில்லு ஏதாவது வேணுங்களா?
பில்லுலாம் தேவையில்லை.
ஜஸ்ட் பியூரிட்டி பா செக் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற அமௌண்ட்டு அன்னைக்கு அன்றைக்கி
ஆமாம், பியூரிட்டி செக் பண்ணிவிட்டு அது மார்க்கெட் ரேட் கொடுத்துருவோம்.
ஏன்னா
மார்க் ரேட்டு.
மார்க்கெட் ரேட் என்ன ரேட் இருக்கோ ரேட்டு கொடுத்துருவோம்.
ஏன்னா நாங்கள் வந்து அப்ராட்ல தான் இருந்தோம். So most of the gold வந்து இதுதான். ஆனால் இங்கே மாதிரி அங்கே வந்து சில ஸ்டாண்டர்ட்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த ஊரோட கோல்டுன்னு சொல்லி சீல் போட்டு இன்னும் பியூரிட்டி அதிகமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஸோ அது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல உங்ககிட்ட.
என்ன கோல்டோ அது கோல்டு பியூரிட்டிக்கு எடுத்துக்கலாம்.
ஓகே, இன்னும் ஒரு டவுட்டு, கோல்டு மட்டும்
ஓகே,
சொல்லுங்கள்.
தான் எடுப்பீங்களா, like silver, diamond?
Gold, silver, diamond எல்லாமே எடுத்துப்போம். மேடம் எல்லாம் கோல்டு செக் பண்ணியாச்சு, எல்லாம் சிக்ஸ் தான்.
சரி சரி, கொஞ்சம் நல்ல ரேட்டாக போட்டு கொடுங்க.
சரிங்களா? கண்டிப்பாக.
Silence of the light, hope is born in sacred.
Gold value
இது ஃபைனல் ரேட்டுங்களா? சரி, ஓகே பண்ணிடலாம்ல.
ஓகேங்க, பண்ணிடுங்க.
ஓகேங்க, கொடுத்துருங்க. எனக்கு இப்போ ஒரு டவுட்டுங்க.
சொல்லுங்கள்.
ஜென்ரலாக லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா நகையை எடுத்துகிட்டு போட்டுட்டு வெளியில் போகிறதே வந்து ஜென்ரலாக பயப்படுவாங்க. ஒரு பஸ்ஸில் போகிறதுக்கோ ஆட்டோவில் போகிறதுக்கோ எல்லாமே பயப்படுவாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஜென்ரலாக வந்து ஜென்ஸ் எல்லா இதுக்கும் ஹெல்ப் பண்ணுறது கிடையாது. நம்ம லேடிஸே ட்ராவல் பண்ணி வரும்போது
இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணி நான் ஆஃபீஸ் லீவ் போட்டு வந்திருக்கிறேன். இப்போ இன்கேஸ் நாங்கள் வரல, லேடிஸ் வந்து ஜுவல் சேல் பண்ணணும்னா ஸோ அதுக்கு என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது உங்ககிட்ட?
நம்ம டோர் ஸ்டெப் சர்வீஸும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் இன்கேஸ் வர முடியலன்ற பட்சத்தில் நாங்களே டூல்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு நாங்கள் வீட்டிலேயே எஸ்டிமேட் போட்டு உங்களுக்கு அங்கேயே கேஷ் கொடுத்துருவோம்.
Okay
வீட்லேயே செக் பண்ணிவிட்டு எல்லாம் அப்படியே.
ஆமாம், வீட்டிலே செக் பண்ணிவிட்டு கேஷ் கொடுத்துருவோம். இன்கேஸ் வீடு இல்லாமல் அடகு கடையில் இருக்கோ பேங்க்கில் இருக்கோ உங்களால் வந்து ரிலீஸ் பண்ண முடியலை
okay
ஆ நானே கேட்கணும்னு நினச்சேன். இப்போ நிறைய பேர் வந்து மிடில் கிளாஸ்ல என்ன பண்ணுவாங்கன்னா அடகு கடையில் வச்சுருவாங்க.
ம் அப்படின்ற பட்சத்தில் பண்ணிடுவோம்.
ஆனால் அவங்களால வந்து சரியான நேரத்தில் எடுக்க முடியாது.
ம் வச்சுட்டு ரிலீஸ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுடுவாங்க. அது நம்மளுக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது வந்து ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருவாங்க.
oh super super
wait machine எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. உங்களுக்கு ப்ளஸ் பண்ண அமௌண்ட்டு கட்டிடுவாங்க.
okay
சரிங்க,
ரிலீஸ் பண்ணிவிட்டு எவ்வளோ பேலன்ஸ் மட்டும் உங்களுக்கு அங்கேயே கையில் கொடுத்துருவாங்க.
oh super super
பேங்க், அடகு கடை, பெனிஃபிட் ஃபண்டு எங்கே இருந்தாலும் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகே. இப்போ என்னன்னா நாங்கள் வந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் டைம் எடுத்து இங்கே வந்தோம். உங்களோட Branches வேற எங்கேயாவது இருந்ததுன்னா, எங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்ததுன்னா நாங்கள் கொஞ்சம் ஈஸியாக ஆக்சசபிளாக இருக்கும். ஏன்னா கோல்டு கேரி பண்ணிட்டு நம்ம போகிறோம் இல்லைங்களா? அதனால நமக்கு Branches ஏதாவது இருக்குங்களா?
நீங்கள் எந்த ஏரியாவிலேருந்து மேடம் வரீங்க?
நாங்கள் போரூரில்.
நாங்கள் போரூர்.
இருந்து வரோங்க.
போரூரில். ஆனால் போரூருக்கும் நம்ம பிரான்ச் இருக்குது.
ஓ சூப்பருங்க.
ஓ ஓகே.
நாங்கள் அங்கேருந்தே இவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம் வேறு.
போரூர் நம்ம பிரான்ச் இருக்குது. ஓகே ஓகே.
நானே ஆக்சுவலி கேட்கணும்னு நினச்சேன். இப்போ இப்போ எங்கள் அம்மா வீட்டெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தள்ளி இருக்கு. இப்போ நம்ம கோல்டை கேரி பண்ணிட்டு வரோம்னா நம்ம கொஞ்சம் நியர்பையாக இருந்தால் நம்ம பயம் இல்லாமல் வந்துடுவோம்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ இல்லைங்களா?
நம்ம ஆல் ஓவர் சென்னை ஃபுல்லாக Branches இருக்குது. For example Porur, T Nagar, Tambaram, Perambur எல்லாம் இருக்குது.
Okay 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 சரி சரி.
மித்த பிரான்ச்சஸ்லாம் இங்கே இருக்குது. ரெண்டு விசிட்டிங் கார்டு இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
Oh okay
ஓ ஓகே.
நீங்கள் கால் பண்ணிங்கன்னா நியர்பை பிரான்ச் உங்களுக்கு வந்துடுவாங்க.
ஆ
okay
ஆ அதுவும் கேட்கணும்னு நினச்சேன். இப்போ நீங்கள் கால் பண்ண அந்த சர்வீசஸ் பண்ணுறீங்கல்ல, இப்போ எப்படி நம்ம கால் பண்ணிட்டு நீங்கள் வந்து உடனே வந்துடுவீங்களா எப்படி?
கண்டிப்பாக. ஆமாம், கால் பண்ணால் இமீடியட்டாக வந்துடும்.
ஓகே,
அந்த டிஸ்டன்ஸுக்கு எவ்வளோ டைமிங்கோ அந்த டைமிங் தான் நம்ம எடுக்கிறது.
okay okay ஓகே பட் அந்த சேம் டேலேயே வந்துடுவீங்க. ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர்.
கண்டிப்பாக அன்றைக்கே வந்துடும்.
அது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்ல. நம்ம வந்து இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வரணுன்ற அவசியமே கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
கேஷை திருப்பி எடுத்துட்டு வீட்டுக்கு போகணும் அப்படின்றது எவ்வளோ பெரிய விஷயம்.
ஆமாம்,
லைக் லேடியாக தனியாக வரணும் அப்படின்னா எப்பவுமே பொதுவாகவே இல்லைங்களா, கோல்டை கேரி பண்ணிட்டு வரதும் சரி, திருப்பி கேஷ் எடுத்துட்டு போகிறது, நீங்களே வீட்டுக்கு வந்து எல்லாமே பண்ணிடுவீங்கன்னா அது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் ஆக்சுவலி.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதில் பார்த்தீங்கன்னா ஆம்பளைங்களோட பர்டன் கம்மி பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
மேடம், நம்ம ப்ராசஸ் முடிஞ்சிச்சு. இப்போ உங்களுக்கு கேஷ் எப்படி அக்கௌண்ட்டில் வேணுமா கையில் வேணுங்களா?
சரி
அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்களா எப்படி?
ஃபிஃப்டி பர்சன்ட் கேஷ் கொடுத்துருங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க.
ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக. உங்கள் ஐடி ப்ரூஃப் மட்டும் ஒன்று கொடுங்க, Aadhaar card. And madam, account account details மட்டும் இதில் ஃபில் பண்ணிவிட்டு அக்கௌண்ட்டில் கேட்டீங்க.
சரிங்க, Okay
Okay sir, thank you. Madam, cash count மட்டும் செக் பண்ணிக்கோங்க.
சரிங்க. Thank you thank you so much.
Thank you madam, thank you.
இந்த அக்கௌண்ட்டில் போகிறதா சொன்னீங்களே, அது இன்றைக்கி கேஷ் கிரெடிட் ஆகுமா நாளைக்கு தான் வரும்?
ம் இப்போ இமீடியட்டாக ஆயிடும். இப்போ இமீடியட்டாக ஆகிடும், ஃபைவ் மினிட்ஸில் ஆகிடும்.
இமீடியட் ஆகிடும். சரி சரி, ஓகே.
ஆக்சுவலி உண்மையிலே நான் பர்சனலாக சொல்கிறேன், அன்பிலீவபிள். இம்மிடியட்டாக ஸ்பாட்டாக கேஷ் கொடுக்குறது அப்படின்றது. ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு இது பண்ணுறது எல்லாமே நம்ம ஜுவல்லரி ஷாப்க்கே போகிறோம் அப்படின்னா அது ரொம்ப பர்சன்டேஜ் கம்மி பண்ணி, இல்லைன்னா மோஸ்ட்லி நிறைய கடைகளில் வந்து ஜுவல்லுக்கு ஜுவல் தான் எடுக்க முடியும். கேஷ்னா இது பண்ணுறதுலாம் ரொம்ப ரொம்ப வந்து லிமிட்டடான இடம், அதுக்கு நம்ம ட்ராவல் பண்ணி போகணும்.
ஆமாம், பொருள் கொடுத்து பொருள் எடுத்துக்கலாம்.
இது வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வச்சுருக்கீங்க நீங்கள், டோர் ஸ்டெப்புக்கு வந்து எடுக்கிறது. ஸோ இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது உங்ககிட்ட.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து போகிற டைம் தான் எங்களுக்கு டிஸ்டன்ஸ் ஆச்சு. அது கூட ஒரு சொல்யூஷன் சொல்லிட்டீங்க. நீங்கள் டோர் ஸ்டெப்பும் பண்ணுற சொல்லிட்டீங்க, ஆல் ஓவர் சென்னையில் வந்து Branches சொல்லிட்டீங்க.
நாங்கள் அதுக்கு தான் ஆக்சுவலி ஒன்று யோசிச்சோம். பரவாயில்ல, அதுக்குமே வந்து இந்த சொல்யூஷன் இருக்கு.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டைம் லிமிடேஷனாக இருந்து டக்கு டக்குன்னு பண்ணி கொடுத்துட்டீங்க. ரொம்ப ரொம்ப thanks.
Thank you, thank you so much.
Thank you thank you so much. பார்த்தீங்களா எப்படி இன்ஸ்டண்ட்டாக கேஷ் வந்துச்சுன்னு. ஸோ நாங்களே உண்மையிலேயே வந்து அன்எக்ஸ்பெக்டட். நமக்கு என்ன விஷயத்துக்கு வந்தோமோ அது வந்து எந்த ஒரு டைம் வேஸ்ட்டும் இல்லாமல் டக் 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 டக்குன்னு எல்லாமே முடிஞ்சிருச்சு. நாங்கள் என்ன எதிர்பார்த்தோமோ அமௌண்ட்டு அதே மாதிரி வந்துச்சு. நிறைய அடிஷ்னலான இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சுது. லைக் டைமண்ட்ஸுக்கு, சில்வருக்கு, அது மாதிரி நிறைய விஷயத்துக்கு வந்து அவங்க இன் எக்ஸ்சேஞ்ச் வந்து கேஷ் கொடுக்குறாங்க.
பிளாட்டினம் எல்லாமே
அதை விட முக்கியமான விஷயம், இவங்க வந்து டோர் ஸ்டெப்பில் அவங்க வந்து இந்த சர்வீஸை ப்ரொவைட் பண்ணுறாங்க.
இந்த டோர் ஸ்டெப்ஸ் கூட பார்த்தீங்கன்னா அன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் போட்டு அன்றைக்கே வந்து வராங்க.
அது
நமக்கு வந்து நாளைக்கு மறுநாளோ ரெண்டு நாள் வச்சு அது ஆமாம் அப்பாயின்மெண்ட்லாம் கிடையாது, அந்த ஸ்பாட் டேலேயே வராங்க.
ஆமாம்.
அது ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் எல்லாருக்குமே.
இன்னொன்று அவங்களுடைய Branches வந்து நிறைய இடத்துல இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். டி நகர், உஸ்மான் ரோடு, அண்ணா நகர். நான் இப்போ எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் டிஸ்பிளே பண்ணுறேன்.
இப்போ உங்களுக்கும் இதே மாதிரி ஒரு கேஷ் ஃபார் கோல்டு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மேக்ஸ் கோல்டை விசிட் பண்ணுங்கள். Max Gold cash for gold. Contact number பார்த்தீங்கன்னா four five four five four five four five. இதோட எல்லா டீட்டெயில்ஸும் நான் ஸ்க்ரீன்லேயும் டிஸ்ப்ளே பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், கமெண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இமீடியட்டான ஒரு ப்ராஃபிட் இங்கே வந்து கிடைக்கும். கண்டிப்பாக மேக்ஸ் கோல்டு விசிட் பண்ணுங்கள். பாய்.
பாய்.